Hello friends, welcome back Epic Scroll Tamil. இந்த வீடியோஸோட ப்ரீவியஸ் சாப்டர் எதுவும் பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்டோரியோட லைன் உங்களுக்கு புரியும். உங்ககிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். சாப்டர் ஃபிஃப்டி ஃபோர் இங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த பிளாக் சல்வாலோட லார்டும் சரி, அந்த மற்ற மூணு பேரும் சரி அப்படியே பயந்துக்கு நிற்கிறானுங்க. டேய் இப்போ நம்ம எதை பார்த்துடா பயப்படுறது? எனக்கு அந்த சியோட்டையன் பவரை பார்த்து கூட எனக்கு பயம் இல்லைடா. இந்த யாங்மிங்கன் அண்ணா அவன் சாவை கூட பார்த்து பயப்படாம தைரியமாக இருக்கான்டா. அப்போ இவன் நம்மளை கொல்லான்னு கொன்றுவான்னு பயந்துக்கு இருக்கானுங்க. பார்த்தா இந்த யாங்மிங் அப்படியே நடந்து வந்துக்கு இருக்கான். ஹீரோ சொல்கிறான், சரி ஓகே நம்ம பிளட் கான்டாக்டை போட்டுக்கலாம். அப்போ யாங்மிங் பார்த்து சொல்கிறான், ஏய் நீ பாட்டுக்கு செத்துட்டினா நான் ஒரு நல்ல சமயக்காரனை எங்கேயா போய் கண்டுபிடிப்பேன்? அவன் அப்படியே வந்துருக்கான். டேய் என் உசுறு இப்படி ஊசலாடிக்கிட்டு இருக்கு, உனக்கு சமயக்காரனாடா வேணும். அது மட்டும் இல்லை, இந்த லிங்கரோட அப்பா மட்டும் செத்துட்டான், அவன் அழுகிறத பார்த்தா எனக்கு எரிச்சலாக வந்துக்கிட்டே இருக்கும். வேற வழி இல்லை, சரி பொழைச்சு போ. டேய் கிங்கானா நான் சொல்கிறேன்டா, பட் எங்களுக்கு ஃப்யூச்சரில் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண ஆசைப்பட்டீங்க இந்த கான்டாக்டை கூட நான் அசால்ட்டாக பிரேக் பண்ணிட்டு வந்துடுவேன் என்ன சொல்லிட்டு ஹீரோ அப்படியே பிளட் கான்டாக்டை போட்டுக்கிருக்கான். அது அப்படியே கம்ப்ளீட்னு ஆயிடுச்சு. அவன் கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அப்போ அந்த சூப்பு சொல்கிறான், டேய் சரி ஓகே இந்த பில்லை எடுத்துக்க, இதை எடுத்துட்டா அந்த வாம் கரெக்டாக த்ரீ டேஸில் செத்துரும், புரியுதா? அதை வாங்கி அப்படியே யாங்மிங் பார்த்துக்க இருக்காரு. ஹீரோ சொல்கிறான், என்னடா பண்ணுங்க கடைசியாக பிளட் கான்டாக்ட் போட வச்சிட்டானுங்களே. சரி ஓகே, ஏய் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, டக்குன்னு வாயில் எடுத்து போடியா ஓடிடுவோம் சொல்லி முடிக்கிறக்குள்ள ஒரே எஸ்கேப்பு. இவனுங்க பார்க்குறானுங்க, அப்பாடா இப்போதான் தரையில் உட்காந்து நிம்மதியாக இருக்கானுங்க, ஒரு வழியாக போய் தொலைஞ்சாண்டான்னு. டேய் சூஃபு, அவன் நடுங்கிட்டு இருக்கான். என்ன லார்ட் என்னாச்சு? அந்த இன்ஃபர்மேஷன் ஹாலில் இருக்க எல்லாருக்கும் வாயிலையும் அந்த பாம்பு பூச்சியை உள்ள தூக்கி போடுறா. அவன் சொல்கிறான், ஆமாம் கண்டிப்பாக அதை செஞ்சே ஆகணும் லார்ட், அவனுங்களுக்கு சாவை விட மேலே என்ன இருக்குன்னு நான் காட்டியாகணும்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, இவனுங்க எல்லாம் அவனை ட்ராஷ்ன்னு சொன்னானுங்க. இவனோட பவரை பாத்தியாடா, அவன் பீஸ்டுடா, இல்லை இல்லை அவன் மான்ஸ்டர்ரா. இங்கே அந்த ப்ரௌன் ஹேர்காரன் சொல்லியிருக்கான், ஹால் மாஸ்டர் இப்போ நம்ம என்ன பண்ணுறது? அவன் சொல்லியிருக்கான், என்ன பண்ணுறதா? டேய் வேற வழியே இல்லை, அந்த ஹோலி டீமன் செக்டில் நம்ம சொல்லி ஏதாவது ஆக்ஷன் எடுக்க சொல்லியாகணும்னு இவனுங்க சிரிச்சுக்கு இருக்கானுங்க. அப்போ அந்த லார்ட் சிரிச்சுக்கு இருக்கான், ஏய் இனிமே அவனை என்ன டார்ச்சர் வேணா பண்ணலாம்ல. அப்படி அவங்க பார்த்துக்கு இருக்கும்போதே உள்ளேருந்து சவுண்டு வந்துக்கு இருக்கு, சிரிக்கிற சவுண்டு. ஹால் மாஸ்டர் அங்கே பாருங்க ஏதோ சவுண்டு வருது. ஏய் என்னம்மா நீ, எனக்கு தான் இங்கே உமன்ஸ் தொட்டாலே பிடிக்காதுன்னு தெரியும்லம்மா, ஏம்மா என்கிட்ட உரசி நிற்கிறாங்கன்னு போடின்னு சொல்லி அவன் தட்டி விட்டுக்கு இருக்கான். இல்லை அங்கே ஹால் மாஸ்டர் அங்கே பாருங்க ஏதோ அசைவு தெரியுது. அவன் பார்த்து அப்படியே வாயை பொளக்குறான். ஏய் என்னடா அதுன்னு இங்கிட்டு பார்த்தா ஹீரோவும் சரி யாங்மிங் சரி அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்கானுங்க, அவனுங்க என்னடா பண்ணிக்கிருக்கானுங்கன்னு. அப்போ ஹீரோ சொல்றான், ஏய் உனக்கு ஒரு பெர்சன் தெரியுமாப்பா? அவன் அப்படியே பார்க்குறான், என்னது பழமொழி சொல்ல போறியாப்பா? டேய் கொஞ்சம் சீக்கிரம் சொல்றா, அந்த பில்லை போட்டு எனக்கு இன்னும் ஒரு மாதிரி தாண்டா இருக்கு. ஹீரோ சொல்றான், என்ன பழமொழி சொல்லுவாங்கண்ணா, நாய் என்னத்தான் கட்டி போட்டாலும் சரி, அதை திங்காதுன்னு சொன்னாலும் திண்டு தாண்டா ஆகும். அது மாதிரி இந்த இடியட்ஸ் எல்லாம் சைனீஸை ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள்கடா, இவனுங்களை சேஞ்ச் பண்ணவே முடியாது. இவன் பார்க்குறான், ஆமாம் ஆமாம் நம்ம ஹாப்பியாக இருக்கன்னா அடுத்தவனுக்கு பெயினை கொடுத்தா தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும்னு அப்படியே யாங்மிங் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதோட இந்த சாப்டர் ஃபிஃப்டி ஃபோர் முடியுது. சாப்டர் ஃபிஃப்டி ஃபைவ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஹீரோ பார்த்து யாங்மிங் சொல்லியிருக்காரு, நம்ம பிரின்ஸ் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்காரு, பட் அவர் ஆள் மனசில் ரொம்ப தங்கமான மனுஷன். அப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்து காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சொல்கிறான், ஃபஸ்ட்டு நம்ம அவங்கள அனலைஸ் பண்ணுவோம், ஏன்னா அவனுங்களுக்கு எந்த ஒரு குட் இன்டென்ஷனுமே கிடையாது. நம்ம போனோன்னே அவனுங்க தலகணத்துக்குன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே கிடப்பானுங்க. டேய் நான் நினச்ச மாதிரி தான்டா நீங்கள் இருக்கீங்க, நான் உங்களுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு சான்ஸ் வேறு கொடுத்தேன், ஆனால் நீங்கள் கரெக்டான பாத்தில் போகலை, திரும்ப என்னை கொல்றது எப்படின்னு என்னை டார்ச்சர் பண்ண வேற பிளான் போட்டுக்கிருக்கியா நீ? அது மட்டும் இல்லை தம்பி, உங்களை பார்க்க வந்ததுக்கு காரணமே நான் ரூஃபை வேற உடச்சிட்டு வந்துட்டேன், அதுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கலாம் தான் நான் வந்தேன். இவன் பார்த்துக்கிருக்கான், ஐயோ நீங்கள் என்னைய ரொம்ப டிசப்பாயின்ட் பண்ணிட்டீங்கடா. ஏய் பிரின்சியோ, நாங்கள் சும்மா கேஷுவலாக தான்ப்பா பேசிட்டு வந்திருந்தோம், நம்மெல்லாம் பிளட் கான்டாக்ட் போட்டிருக்கோம், ஞாபகம் இருக்கா? யாங்மிங் சொல்கிறாரு, ஆமாம் அவன் சொல்கிறதும் கரெக்ட் தான், இருந்தாலும் பிரின்ஸ் எதுவும் பண்ணிட்டாருன்னா நம்ம பிரின்ஸுக்கு எதுவும் ஆயிருமா? இங்கே அந்த லார்ட் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் பிரின்சியோ, ஆல் மாஸ்டரே சொல்கிறாரு, கேட்டியா? இதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான்ப்பா, நம்ம எல்லாம் பிளட் கான்டாக்ட் போட்டிருக்கோம் தெரியாதா? அங்கே சூப்பு பயத்தில் இருக்கான், ஏ ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்க, வந்துட போறான்னு. அது மட்டும் இல்லை, நீ மட்டும் அந்த ரூலை பிரேக் பண்ணிட்ட அந்த ஹெவனுக்கும் எர்த்தில் உள்ள ஒரு எறும்பு கூட மிச்சம் இருக்காது, அவ்வளோ பவரா உடனே வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும் தம்பி. ஹீரோ சொல்கிறான், ஓ அப்படியாப்பா, நீ என்ன இவ்வளோ தலகணத்தில் பேசிக்கிட்டு இருக்க? சரிடா இவ்வளோ பேசிக்கிருக்கீல என்ன பண்ணுதுன்னு பாத்துருவோம்னு ஹீரோ ரெடியாக இருக்கான். அப்போ ஹீரோ சொல்கிறான், டேய் நீ பேசுகிற பார்த்தாலே தெரியுது, எனக்கு தெரிஞ்சு இந்த பிளாக் சோல் ஹால் என்னை ரொம்ப நாளாக டார்கெட் பண்ணிக்கிருக்கு, கரெக்ட் தானே? ஏய் பாய் ஜிங்லின், உன்கிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, எனக்கு என் ஒய்ஃபுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்காகத்தான் அந்த எர்த் டீமனையும் அனுப்பி வச்சிங்கன்னு நினச்சேன். பட் நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைடா. நீங்கள் என்னன்னா என்னை இப்படி ஏமாற்றி பிளட் கான்டாக்ட் போட வச்சிங்களேன்னு ஹீரோ நடிப்பை போட்டுக்கிருக்கான். டீ என்கிட்ட எந்த ஒரு கல்டிவேஷனுமே கிடையாதுடா, என்னை இப்படி போட வச்சிங்களேன்னு. இவன் யூ யூ டேய் உன்கிட்ட கல்டிவேஷன் இல்லையா? அப்போ இப்போ இவ்வளோ பவரா இருக்க? டேய் நீ பொய் தானே சொல்ற, எங்களை வச்சு ஏமாத்திக்கிருக்கியா? இங்கே அந்த மூணு பேரும் அந்த லாட்டு பார்த்து சொல்றானுங்க, டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? அப்போ அவன் சொல்றான், ஆமா இருந்தாலும் அந்த பாய்சன்ஸ் மேனை நான் தான் அனுப்பி வச்சேன். இவனுக்கு எப்படி தெரியும்? வெயிட், என்னது அந்த பாய்சன்ஸ் மேன் தெரியுமா உனக்கு? டேய் பிரின்ஸ், நீ தான் அந்த பாய்சன்ஸ் மேனை உன் கையால கொண்டியா? இவனுக்கு ஷாக்கு. அதை கேட்டது ஹீரோ சொல்றான், இல்லப்பா ஏன் நான்சென்ஸ் மாதிரி இப்படி பேசிக்கிருக்க? அவன் நிறைய இன்னசென்ட் பீப்புளை கொண்டுக்கிருந்தான், இன்னும் நிறைய பேருக்கு கஷ்டம் கொடுத்துருந்தான், அதுக்காக நான் ஒரு மிரட்டு தான் மிரட்டினேன், அவனே அவனை தற்கொலை பண்ணிக்கிட்டான்ப்பா. அதை கேட்டதும் யாங்மிங் சரியான ஷாக்கு. பிரின்ஸ் நீங்க தான் அவனை கொண்டீங்களா? அட பாவி. இதை கேட்டதும் இங்க நாலு பேருக்கு ஷாக்கு. என்னடா சொல்ற டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? எப்படிடா ஒரு மனுஷன் அவனுக்கு அவனே தற்கொலை பண்ணிக்கிருவான், நீ என்ன டெவிலாடான்னு பயத்துல நடுங்கிட்டு இருக்கானுங்க. ஹீரோச்சரான், ஓ உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாது போல, நான் தான் சொல்கிறேன்ல அவனாக தான் செத்தான்னு, நீங்கள் என்னன்னா நான் மர்டர் பண்ணேன்னு சொல்லிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஹீரோ அவனோட பவர் எடுத்துக்கிருக்கான். சரி ஓகேப்பா, இப்போ உங்கள் கை தனியாக கால் தனியாக பிரித்து பிரித்து வச்சிருவோமா? இன்னைக்கு அந்த ஜஸ்டிஸ் ஆஃப் ஹெவன் என்ன பண்ணுதுன்னு நான் பார்க்குறேன்டா. இங்கே அந்த சூப்பு அவன் அட்டாக் பண்ணுறான். டேய் பிளட் கான்டாக்ட் வேற போட்டிருக்க, நீ எதுவும் பண்ணாதேன்னு சொல்லிட்டு அவன் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அசால்ட்டாக ஒரு பேரியரை போட்டு, என்னப்பா இப்படி டேட்டியான ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துறியே. ஹீரோ அப்படியே பவர் எடுத்து ஒரு அட்டாக் தான் அந்த சூப்புக்கு. சோலி முடிஞ்சு. அங்கே பார்த்தா அந்த செவத்திலே ஒரு ஓட்டையும் விழுந்துருச்சு. யாங்மிங்கு ஷாக்கு. டேய் பிரின்ஸ் என்னடா பண்ணி வச்சிருக்க, பிளட் கான்ட்ராக்டே பிரேக் பண்ணிட்டியடா. இருந்தாலும் அந்த பிளட் கான்ட்ராக்ட் எந்த ஒரு எழுதியும் கொடுக்கல, அதனால அது ஒர்க் ஆகுமா? இருந்தாலும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பிளட் கான்ட்ராக்ட் ரொம்ப டேஞ்சரானது, அந்த எர்த்தையும் சரி ஹெவனையும் சரி அதில் இருக்க யாரா இருந்தாலும் அழிச்சிரும். இங்கேருந்து அந்த லாடு கத்திக்கிருக்கான், டேய் என்னடா பண்ணிக்கிருக்க, அவன் செத்துட்டான்டா, நீ என்ன சாகன்னு ஆசைப்படுறியா? பயத்தில் நடுங்கிட்டு இருக்கான். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மேலே வானத்துலேருந்து லைட்னிங் வந்துக்கிட்டு இருக்கு. அவன் லைட்னிங் பார்த்தோன்னே யாங்மிங் சொல்றாரு, போச்சு அது நடக்க போகுது, பிரின்ஸ் அந்த ரூலை பிரேக் பண்ணிட்டாரு, இதனால அவர் சாக அதிக வாய்ப்பு இருக்கு, போச்சு இப்போ நான் பிரின்ஸுக்கு என்ன பண்றது? இங்க அந்த லார்ட் சிரிச்சுக்கு இருக்கான். டேய் பாத்தியா அந்த ஹெவன்ல இருந்து உனக்கு பனிஷ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குடா. பார்த்தா தண்டர் அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கு. இதோட இந்த சாப்டர் ஃபிஃப்டி ஃபைவ் முடியுது. சாப்டர் ஃபிஃப்டி சிக்ஸ் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அந்த லைட்னிங்லேருந்து ஒரு கொடூரமான டிராகன் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு நம்ம ஹீரோ கொல்றதுக்காக. பட் ஹீரோ அசால்ட்டாக நிற்கிறான். இவனுங்கெல்லாம் ஒரு வழியா அந்த பிரின்ஸோட சோழி முடிய போதுறான்னு சந்தோஷத்தில் இருக்கிறானுங்க. ஹீரோ அப்படியே அந்த டிராகனை பார்த்து, ஏய் என்ன உனக்கு தைரியம் இருந்தா என் தலையை முடிஞ்சா வெட்டிட்டு போ. அதை பார்த்ததும் அது சரியான ஷாக்கு, டப்புன்னு அப்படியே மாறிடுச்சு. இல்லை சாமி மழை வர மாதிரி இருந்துச்சா, அதான் கொஞ்சம் வானவில கிளைமேட் நல்லா இருக்குமேன்னு போட வந்தேன் சாமின்னு அது மழுப்பிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம, டேய் யாருடா எங்க பிரின்ஸை அட்டாக் பண்ண நினைச்சான்னு ஹீரோக்கு பாதுகாப்பா அது நின்றுக்கு இருக்கு பின்னாடி. அது மட்டும் இல்லாம குட்டிய மாதிரி நம்ம ஹீரோட ஷோல்டர்ல விளையாண்டுக்கிட்டு இருக்கு. ஏய் இவர் தான்டா எங்க மாஸ்டர்னு. இதை பார்த்தோன்னே யாங்மிங்க்கு சரியான ஷாக்கு. அதை விட போச்சு நம்ம சாக போறோம்னு அவங்க மூணு பேரும் நடுங்கிட்டு இருக்கானுங்க. அது ஹீரோட ஷோல்டர் விளாண்டுட்டு அப்படியே வந்த இடத்த ஹெவனுக்கே போயிருச்சு. இங்க ஹீரோ சொல்றான், என்னப்பா ஏதோ பிளட் கான்ட்ராக்ட்னா சொல்லிக்கிருந்தீங்க, அவனுங்க கட்டி பிடிச்சிட்டு ஐயோ என்னை யாரு காப்பாத்துவான்னு மூணு பேர் நடுங்கிட்டு இருக்கானுங்க. பார்த்தா ஹீரோட கையிலேருந்து அந்த பிளட் கான்ட்ராக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. ஹீரோ சொல்றான், என்னப்பா பிளட் கான்டாக்ட்லேருந்து எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லையே. அவனுங்க, டேய் நீ என்ன மாதிரி மான்ஸ்டரா நீ, அந்த ஹெவனோட ரூல்ஸை வச்சே உன்னை ஒன்றும் பண்ண முடியலையா, இந்த லார்ட் நடுங்கிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ சொல்றான், ஏய் என்னடா பார்த்தா my Lord பிரின்ஸ்ன்னு சொல்லி காலிலே விழுந்துட்டான். நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம், இந்த டைம் எங்கள் லைஃப்பை விட்டுருங்க, நாங்கள் இப்போ உண்மையா நேர்மையான வழியில தான் வாழ்வோம்னு காலில் விழுந்து கதறானுங்க. ஹீரோ சொல்றான், இதை எப்படிப்பா நான் நம்புறது? அவன் சொல்றான், my Lord Prince, நான் உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான சீக்கிரட்டை சொல்லட்டுமா? ஹீரோ சொல்லிட்டான், அது நான் ஒன்றும் நான் கேட்குற ஐடியால இல்லை, உங்களை கண்டிப்பாக நான் கொல்லத்தான்ப்பா வேணும். ஏன்னா இது மாதிரியான ராங் சைடில் இருக்கிற ஆளுக நீங்கள் எல்லாம் மக்களுக்கு துன்பத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சான்ஸ் கொடுத்துட்டேன்ப்பா, மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்க நான் என்ன முட்டாளா? பட் இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்வீட் காட்டுப்பா. அதை கேட்டதும் அவனுங்க ஐயோ எங்கள் லார்டு நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு காலில் விழுந்து கதறானுங்க. ஹீரோ சொல்கிறான், சரி ஓகே, உங்களோட கல்டிவேஷன் எல்லாம் நல்லா இருந்தா நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன். அது மட்டும் இல்லை, நான் த்ரீ கவுண்ட் பண்ணுறேன், நீங்கள் என்னென்ன நல்லது பண்ணியிருக்கீங்களோ அதை எல்லாரும் சொல்லுங்கள். அதில் ஏதாச்சும் ஒன்று கேட்குற மாதிரி இருந்தா நான் உங்களை விட்டுறேன், என்ன சொல்றீங்க? அவனுங்க மூணு பேர் பிளான் போட்டுட்டு இருக்கானுங்க. டேய் இந்த ஜியோடைன் சரியான முட்டாள்ரா, நம்ம என்ன சொன்னாலும் நம்புவான், நம்ம ஏதாச்சும் அடிச்சு விட்டுருவோம், என்ன சொல்றீங்க? அப்போ யாங்மிங் சொல்றாரு, பிரின்ஸ் இதெல்லாம் கரெக்டா? நீங்கள் ஆல்ரெடி ஒரு சான்ஸ் கொடுத்துட்டீங்களே, இவனுங்க எப்படி திருந்துவோம் நம்புறீங்க? ஹீரோ சொல்றான், யாங்மிங் நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வேர்ல்டு ஆல்ரெடி டார்க்கில் தான் மூழ்கி போயிட்டு இருக்கு. என்ன மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான பீப்புள் லைட்டு மாதிரி இருக்கணும்ப்பா எல்லாருக்கும். அவனுங்க இன்னும் காலில் விழுந்தடியாக இருக்கானுங்க. இப்படி இல்லாதனால தான் அந்த சூரியன் கூட டார்க்னஸில் ஒரு சில டைம் மறைஞ்சே போயிடுது. நான் இந்த உலகத்துக்கே ஒரு வெளிச்சமாக இருக்க போகிறேன்ப்பா. என்னடா அவன் புத்தர் மாதிரி பேசுகிறான். இவனுங்கெல்லாம் ஆமாம் நீங்கள் எல்லாம் கரெக்டாக சொல்றீங்க, நீங்கள் எல்லாம் வெளிச்சம் மாதிரி தான் இருக்கணும், எங்களுக்கு சான்ஸ் கொடுங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஹீரோ பார்க்குறான், தம்பிகளா நான் ஆல்ரெடி த்ரீ கவுண்ட் பண்ணிட்டேன்ப்பா. டேய் இவனுங்க அப்படியே பார்க்குறானுங்க, என்னடா வெளியே சொல்லவே இல்லை, நான் மைண்டுக்குள்ளேயே வச்சேன்ப்பா. சரி ஓகே, இவளை புடிவாதமாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு ஹீரோ அப்படியே கையால் பிளாக் ஹோல் ஓப்பன் பண்ணுறான். நான் த்ரீ கவுண்ட் பண்ணதை கூட நீங்கள் என்ன முடியாத அளவுக்கு இருக்கீங்களா? அது பண்ணோம்னு சொல்லி கூட உங்கள் வாயிலேருந்து ஒரு உண்மை கூட வரல, என்ன பண்ணுறது? அவனுங்க பார்க்குறானுங்க, லாடு பின்னாடி பாருங்க அந்த பொண்ணு கதறுது. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? த்ரீ கவுண்ட் பண்ணால் நாங்கள் உண்மையை சொன்னால் விட்டுரும் தானே சொன்னேன், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சாய்ப்பா, உங்களை இப்படி பிளாக் ஹோலில் தூக்கி போட்டால் தான் எனக்கு எந்த ஒரு எவிடன்ஸ் கிடைக்காது, அப்புறம் பின்னாடி நாளைக்கு யாரும் என்னை டார்கெட் பண்ணக்கூடாதுல. அது சொல்லி முடிக்கிறக்குள்ள ஒரே மிதி, போங்கடா உள்ள. உள்ளே போகும்போது அந்த லாடு சொல்கிறான், டேய் ஜியோடைன் you pastor, எங்களை ஏமாத்திட்டான்னு. அவன் அப்படியே அந்த போர்ட்டலை க்ளோஸ் பண்ணி விட்டான். இங்கே ரெண்டு யாங்மிங் திங்க் பண்ணுறாரு, இவன் பேசுறது உண்மையாக ஹியூமன் லாங்குவேஜா இல்லை வேற எதுவுமா? பட் பிரின்ஸ் அவர் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்காரு. அவரோட பாடி ஸ்ட்ரென்த் மட்டும் இல்லை, பீப்புளை எப்படி அட்ராக்ட் பண்ணணும், எப்படி ஏமாற்றி அவங்க வலையில விழ வைக்கணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நம்ம பிரின்ஸ் பெரிய மனுஷையா. இப்படி சொல்றதோட இந்த சாப்டர் ஃபிஃப்டி சிக்ஸ் முடியுது.